அனைவருக்கும் வணக்கம். குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி தெரிந்து கொள்வோம். குரு பெயர்ச்சி சித்திரை முப்பத்தோராம் தேதி பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி ஐந்து புதன்கிழமை அன்று பயிற்சி ஆகிறது. குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். வியாழன் என்கிற குரு பகவான் முழுமையான சுபகிரகமாவார். குரு பகவான் ஒரு ராசியில் ஒரு வருடம் சஞ்சாரம் செய்வார். குரு பகவான் வஸ்திரம் மஞ்சள். குரு பகவான் ரத்தினம் கனக புஷ்பராகும். குரு பகவான் தானியம் வெள்ளை கொண்ட கடலை. குரு பகவான் ஆட்சி வீடு தனுசு மீனம், உச்ச வீடு கடகம், நீச்ச வீடு மகரம் ஆகும். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு சாட்சாத் பரபிரம்மம் சர்ஸ்வை ஸ்ரீ குருவே நமக. குரு வாழ்க, குருவே துணை. இந்த குரு பெயர்ச்சியால் விஞ்ஞான முன்னேற்றம், போக்குவரத்து துறையில் நவீன மாற்றம், மருத்துவத்துறையில் முன்னேற்றம் உண்டாகும். தங்க விலை உயர்வாகும். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி.